இந்நேரத்துல நிக்கலாமா?
நான் பாட்டு இங்க நின்றுட்டு இருக்கேன்.
நீங்க பாட்டு
எனக்கு
நீங்க வாங்கிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தா
இங்க நிக்கிறக்கு உங்க வீடா? நீங்க பாட்டு இங்க நிக்கிறக்கு உங்க வீடா?
சரி, நீ வீடியோ எடுப்பா, என்னடா பண்ணிட்டு இருக்கேன்?
உங்க வீடா?
3 நாளா? 3 நாளா வந்து பெரிய இது மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல நீங்க பாட்டு அங்க நிக்கிறக்கு உங்க வீடு இங்க இருக்குதா? இல்ல கேக்குறேன். இது வசூல் பண்ற டயமா இல்லாட்டி? இது வசூல் பண்ற டயமா? உங்க டயம் எத்தனை மணி வரைக்கும்?
7 மணி வரைக்கும்
இப்ப டைம் எத்தனை? இப்ப டைம் எத்தனை?
நான் எத்தனை மணிக்கு வந்தேன்னு கேளுங்க அவங்கள்ட்ட.
எத்தனை மணிக்கே வரங்க? உங்க டைம் முடிஞ்சா போக வேண்டியதானே?
1 மணி நேரம் ஆச்சு வந்து.
அவங்க சொல்ற பதில போய் சொல்ல வேண்டியதானே?
நான் தான் போட்டு விடுறேன்னு சொன்னேன்ல. அவங்க நீங்க யாருன்னு சொல்லிருங்கக்கா, தெரியாதுல்ல
நீங்க யாரா வேணா இருந்துட்டு போங்கம்மா, எனக்கு என்னம்மா.
சார். இனியெல்லாம் கட்ட மாட்டேன் நான்.
இப்ப கொடுக்க முடியாது, என்ன பண்ணலாம்?
நீங்க சொல்றது நான் வந்து போட்டு விடுறேன்னு சொல்லிட்டேன் நான்.
இப்ப கொடுக்க முடியாது, என்ன பண்ணலாம்? இப்ப கட்ட மாட்டாங்க அவங்க.
ஒரு நிமிஷம் இருங்க, நீ வீடியோ மேனேஜர் போய் காட்டுங்க.
நீங்க 10 வெட்டிங்கா வச்சிருக்கிற 3 நாள் கூட லேட் ஆகல.
3 நாள் பெண்டிங், 4 நாள் பெண்டிங், நாளைக்கு யாரும்மா எங்களுக்கு இது பண்றது?
யார் இது பண்ண? நீங்க யார் உங்க பையில இருந்து கொடுத்த மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க? உங்க பையில இருந்து கொடுத்தீங்களா? உங்க கம்பளம் தானே கொடுத்தாங்க. ஆர்பி ரூல்ஸ் படி தானே கொடுத்தீங்க.
அப்புறம் வார வாரம் அந்த கம்பெனியே கட்டி சொல்லுங்க.
வாரம் வாரம் கட்டிட்டு தானே
எங்களுக்கு நாங்க எதுக்கு
சரி, நீங்க எதுக்கு வாரீங்க?
இருக்கிறேன் சொன்னேன்.
உட்காந்துருக்கோம்?
அவங்க வாரம் வாரம் கட்டிக்கிறாங்க. நீங்க யாருக்கு? நாங்க கூப்பிடுமா உங்களை? நாங்க கூப்பிடுவோம், வந்து வாங்கிட்டு போங்க. நாங்க கூப்பிடுமா?
நானும் கம்மன் தாங்க இருக்கிறேன். சரி வந்துட்டா வசூல் பண்ணி போட்டு விட்டுலான்னு நின்று வாங்கிட்டு போவேன்னு சொல்லி காலைக்கு நின்றுட்டு இருக்கிறாங்க.
அம்மா இன்னைக்கு தரேன்னு யாருமா சொன்னா? நீங்க யாருமா சொன்னீங்க?
சார் வந்தா
ஓ, அவங்க
இடையில நான் உங்களை ஏதாவது கூப்பிட்டேனா?
போட்டு விடுறேன்னு தான் சொன்னேன். நீங்க சும்மா நீங்க வந்து லூசு மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க.
இடையில உங்களுக்கு ஏதாவது கூப்பிட்டேனா? ஏதாவது நான் தப்பா பேசுனேனா?
இப்ப பெண்டிங் நிறைய பேர் அங்க போய் வசூல்
இங்க வந்து சண்டை கட்டினா நானு?
இல்ல தப்பா
பண்ணுங்க, நான் தர மாட்டேன்.
இங்க வந்து ஏதாவது சண்டை
பேச
இனியெல்லாம் இன்னைக்கு
கட்டினா?
உங்க டைம் முடிஞ்சு இங்க எதுக்கு நிக்கிறீங்கன்னு தான் கேக்குறோம்.
அதான் அவங்க 3 நாளைக்கு முன்னாடியே சொல்லலாம்ல, என்னால கட்ட முடியாது, என்ன நீங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போலாம்ல.
இப்ப அதைத்தான் சொல்றாங்க கட்ட முடியாதுன்னு சொல்லி.
அது இந்நேரத்துக்கு 3 நாள் எங்களை அலைய வச்சு சொல்றதுக்கு
அப்புறம் கிளம்பி போக வேண்டியதானே உங்க.
நீங்க இப்படி யாரு உங்களை வர சொல்லுங்க
முன்னாடியே சொல்லிட்டு போலாம்ல.
ஆமா, ரெடி ஆயிரும்னு சொல்லிருப்பாங்க.
சொல்லிருக்கோம்.
ரெடி ஆகல இல்ல, அதுக்கு என்ன பண்ணலாம்? ரெடி ஆயிரும் வாங்கி தரேன்னு தானே சொல்லுவாங்க. தர முடியாதுன்னு சொல்ல முடியும்?
அது
தர முடியாதுன்னு சொன்னா நீங்க ஒத்துட்டு போயிருவீங்களா? சொல்லுங்க.
அதான் அன்னைக்கே சொல்லலாம்னு தர முடியாது. இப்ப சொல்றதுக்கு இந்நேரத்துல வந்து சொல்றதுக்கு எதுக்கு இப்ப என்ன சொல்லணும்?
ஆமா, ரெடி பண்ணி இருங்க, ரெடி பண்ணி கட்டலான்னாங்க.
நீங்க நானே கட்டுறேன் என்ன சொன்னீங்க?
ரெடி பண்ண முடியல, என்ன பண்ணலாம்?
இப்பயே வேணும் நான் வர்றேன். எதுக்கு ஒரு தடவை வந்து சரி கையில கொடுத்தனால தான் அந்த பழக்கத்துக்கு வரீங்க.
ஏங்க சார், நான் இப்ப அதாவது சொன்னேன் உங்ககிட்ட சார், உங்ககிட்ட நான் சொன்னேன்.
நீங்க அங்க பேச நான் தான் லோன் வாங்கினேன், அங்க பேச வேணாம்.
நீங்க என்கிட்ட போன்ல பேசவே இல்லைம்மா, அவர் தான் என்கிட்ட பேசினாரு.
இவங்க பொறுப்பு வச்சு இல்ல, இவங்க பொறுப்பு வச்சு கொடுத்தீங்களா? அவர் பொறுப்பு வச்சு கொடுத்தீங்களா? யாருக்கு லோன் கொடுத்தீங்க?
சரி, அப்ப இவங்க பேசலாம்ல போன்ல, எதுக்கு அவர் பேசுறாரு?
அப்புறம் அவங்க தானே பேசிருக்காங்க. அவங்க தானே பேசிருக்காங்க.
அவர் எதுக்கு பேசுறாரு?
அவங்க தானே பேசிட்டு இருக்காங்க. இப்ப அவங்க பேசாம அவங்க அவர்கிட்ட போய் கேட்டுட்டு இருக்கீங்க. இல்ல, ஆர்பி ரூல்ஸ் உங்களுக்கே தெரியல. நீங்க வேலை தானே செய்யறீங்க. உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி தந்து நீங்க வேலைக்கு போலையா?
வந்து வந்து சம்பளம் போய் நான் என்ன பண்ண முடியும்? இருந்தா தானே கட்ட முடியும். போங்க.
இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
வீடியோ வண்டிய
ஏன்னா அதெல்லாம் 10 பெண்டிங்க அதை போய் வாங்க துப்பு இல்ல.
வண்டி
உங்களை வாங்கி 3 நாள் லேட்டு தானே போய் வாங்குறீங்க.
மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துல இருந்து பேசுறோங்க, வேற ஒண்ணும் இல்ல. நானே சொல்றேன், அதை எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க? நானே சொல்றேன், சரியா? ஒரு டயம் ஒரு 7 மணிக்கு மேல ஒரு வீட்டுக்கிட்டே நிக்க கூடாது. வந்து உட்கார்ந்துக்கிறது. இங்கதான் நிக்கிறேன், இங்கதான் நிக்கிறேன். இங்க எதுக்கு நிக்கிறீங்க? உங்க வீடு இங்க இருக்குதா? டைம் முடிஞ்சா போக வேண்டியதானே. அவங்க என்ன சொல்றாங்களோ கேட்டு போய் சொல்ல வேண்டியதானே. அது கூட சொல்ல தெரியாதா? அப்புறம் எதுக்கு நீங்க வேலைக்கு இருக்கிறீங்க?
எதுவுமே நான் வந்து பேசல, எதுவும் பண்ணல, நான் பாட்டுக்கு அமைதியா
நீங்க எதுக்கு இங்க நிக்கிறீங்க? அது சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
நான் இங்க நின்னா என்னம்மா, இப்ப இந்த கடை முன்னாடி அவர் தான் அங்கேயே கடை வாங்கியிருக்காரு.
அங்க போய் இல்லைங்க, நான் கேட்க மாட்டேன். இந்த கடைக்கு முன்னாடி எதுக்கு நிக்கிறீங்க?
இப்ப அவர் இது கடை அங்க இருக்கு, நான் இங்க தான் இந்த வீட்டு முன்னாடி தான் இருக்கோம்.
அது வீடு
ஆமா, வீடு இது கடை.
இப்படி நின்னா கண்டிப்பா போடவே மாட்டேன் சார். 12 மணி நேரம் நாளைக்கு நாளும் சரி நான் கட்ட மாட்டேன்.
ஐயா நீங்க கட்டாதீங்க சரியா? அப்ப நின்று வாங்கிட்டு போறேன்னு சொல்லுங்க கூட கட்டவே கட்டாதீங்க. லெட்டர் எழுதி கொடுங்க, வாங்கிட்டு போட்டோம். ஒரு கைப்பட ஒரு இந்த இது இருந்தா ஒரு வெள்ளை பேப்பர்ல 6 மாசம் வேணும்னு எழுதி கொடுங்க.
சரி கையில எழுதி கொடுங்க, வாங்கிட்டு போங்க, வேலையை முடிஞ்சு. அதாம்மா எழுதி கொடுங்கம்மா, கையில எழுதி கொடுங்க.
அதான் ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து 6 மாசம் டைம் வேணும்னு சொல்லி எழுதி கொடுங்க. அதுக்கப்புறம் இங்க வந்து நின்னாங்கன்னா அப்புறமா இருக்குது.
இந்த வெள்ளை பேப்பர்ல இதெல்லாம் 3 நாளைக்கு முன்னாடியே பண்ணிருக்கலாம்லம்மா.
ஆமா நாங்க ரெடி பண்ணி கட்டலாம்னு நினைச்சா நீங்களே கட்ட விடாம பண்றீங்க.
அம்மா ஒரு 800 ரூபா கட்ட முடியாது உங்களால?
நான் கட்ட முடியாதுன்னு சொல்லவே இல்லையே.
கட்ட முடியாதுங்க சார். கட்ட முடியாதனால தான் அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறாங்க சரியா?
கட்ட முடியாதுன்னு சொன்னா ஏன் உங்களுக்கு தெரியாதானே சனிக்கிழமை தானே சம்பளம் வாங்கிட்டு வருவாங்கன்னு.
இது 800 ரூபா நீங்க போட்டு கட்டுறீங்களா? இல்ல நீங்க போட்டு கட்டுறீங்களான்னு கேக்குறேன்.
ஏன் உள்ள போட்டு கட்டினதே இல்லையாம்மா உங்களுக்கு? அவர்கிட்ட கேளுங்க.
எத்தனை தடவை கட்டுனீங்க?
2 டைம் கட்டிருக்கேன் நான்.
யார்
2 டைம் கட்டி நீங்க திருப்பி வாங்கவே இல்லையா?
வாங்கினதுன்னா அது எப்ப கொடுத்துருக்கீங்க நீங்க?
உங்களை நான் போட்டு கட்டவே சொல்லையே, முடியாதுன்ட்டு போக வேண்டியதானே
இப்ப கேக்குறீங்களே, நீங்களே கேக்குறீங்க. அப்ப நான் பண்ணேன்னு சொன்னா அதுவும் ஒத்துக்கவும் மாட்டேன்றீங்க.
சார். நான் உங்களை நான் போட்டு கட்டவே சொல்லையே.
அவர் கட்டலைன்னா அவர் சம்பளத்துல புடிச்சிருவாங்க, அதனால போட்டு கட்டியிருப்பாரு, வேற ஒண்ணும் இல்ல சரியா?
ஏன் சார் இப்போ 9 மணிக்கு தான் பிள்ளைங்க வரும், அதுக்காக நான் போய் வீடு வீடா போக முடியுமா?
நீங்க 6 மாசம் டைம் வேணும் ஒரு வெள்ளை பேப்பர்ல எழுதி கொடுத்துருங்க, அவ்வளவுதான். 6 மாசம் வரைக்கும் இங்க வரமாட்டாங்க
பேசாம போனாங்க நீங்க நாளைக்கு கட்டி விட்டுருவேன். நானு தேவையில்லாத பிரச்சனை வேணாம்னு நினைக்கிறேன். நான் சொல்றேன்,
சார். இப்ப என்ன கிளம்புறீங்களா? இப்ப என்ன பண்ணலாம்?
லெட்டர் எழுதி கொடுங்கம்மா, கிளம்புறேன் நான்.
லெட்டர் உங்க ஆபீஸ்க்கு வரும், உங்க ஆபீஸ்க்கு அனுப்பிச்சு விடுறோம், நீங்க கிளம்புங்க சரியா?
நான் சார் நான் கட்டுறேன் சார், போங்க.
உங்க ஆபீஸ்க்கு வரும், கொரியர்ல வரும், அங்க வாங்கிக்கோங்க. உங்ககிட்ட கொடுக்கணும்ல, ஆபீஸ்க்கு வரும், போங்க.
நான் தான் கட்டுறேன்னு சொல்றேன்ல. இந்த 860 ரூபா கட்ட மாட்டாம இல்ல.
ஃபோன் பண்ணி சொல்ல அவர்கிட்ட, இந்த மாதிரி சொல்றாங்க, மிரட்டுறாங்க, போலீஸ் கேஸ் தரேன்றாங்க,
வேற போலீஸ் எல்லாம் ஒண்ணு மிரட்டல, நான் கட்டுறேன்னு தான் சொல்றேன். நீங்க வாங்காம போக மாட்டேன் நின்னுக்கிட்டு இருக்கு. 10 லோன் 10 டிவிலாம் கட்டாம அதெல்லாம் போய் வாங்க முடியல.
கார்த்திகை மேடம்க்கு அனுப்பிவிடாது. அப்படியே
சும்மா இங்க வந்து மூஞ்ச மொட்டி எங்க உள்ளதை நம்மகிட்ட வந்து காட்டிக்கிட்டு.
இந்த உலகத்துல நம்ம மட்டும்தான் குற்றவாளி, கடன் வாங்குறவங்களாம்
ஆமா இந்த வேலை செய்யறதுக்கு வேற வேலை செய்யலாம் சரியா?
நானும் சொல்றேன், கடன் வாங்குறவங்களாம் நல்லவங்க, ஏமாறுவாங்க,
இந்த வேலை செய்யறதுக்கு வேற வேலை, நல்ல வேலையெல்லாம் எத்தனையோ வேலை இருக்கு. படிச்சுட்டு இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் வரவே வராதீங்க ஃபர்ஸ்ட் சரியா? இதெல்லாம் ஒரு வேலைன்னு சொல்லி செஞ்சுட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? அதான்
எங்க வீட்டுல என்ன கஷ்டமோ எங்க வீட்டுல என்ன கஷ்டம். எனக்கு வேற வேலை கிடைக்கல, கை காசு வேணும், நானும் 4 பக்கம் கடன் வாங்கியிருக்கேன், அதை கட்டணும் நானு.
அதான் அது இப்படி வந்து மக்களை மேட்ரு ஆர்பி ரூல்ஸ் படி எடுத்துட்டு போக வேண்டியதானே? ஆர்பி ரூல்ஸ் படி எடுத்துட்டு போக வேண்டியதானே? வேலையில இருக்கிறீங்களா, அவங்க சொன்னதை கேட்டு போய் சொல்ல வேண்டியதானே? அதான் உங்க வேலையவும்.
அப்புறம் அதைத்தாம்மா நாங்க காலையில இருந்து
10 மணி வரைக்கும் உட்காந்து வசூல் பண்ணணும்லாம் வேலையே இல்ல சரியா?
நாங்க அதான் பண்ணிருக்கோம்.
இதுதான் சொல்லி கொடுத்துருக்காங்களா உங்க கம்பெனில?
காலையில இருந்து நாங்க அதான் பண்ணிருக்கோம். அந்த அம்மா சொல்றதை வந்து
காலையில இருந்து உங்க டைம் முடிஞ்சுல, உங்க டைம் முடிஞ்சுல, அவங்க சொல்ற கேட்டு போக வேண்டியதானே? இங்கதான் இங்க வீடு இருக்குதா, இங்க வந்து நின்று இருக்கு, இங்கதான் நிக்கிற அப்படிங்கிறீங்க. இங்க நிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்குது சொல்லுங்க?
ரோடுமா இங்க நிக்கிறேன்மா நானு.
ரோட் இங்க எதுக்கு நிக்கிறீங்க? அவங்க காசு கட்டணும் தானே கேக்குறாங்க, அவங்க சொல்லிட்டாங்கல்ல.
இங்க எனக்கு அவங்களுக்கும் தான் பஞ்சாயத்து, உங்களுக்கு எனக்கு எந்த பஞ்சாயத்தும் இல்லை.
நான் வருவேங்க, மேட்னா வரதான் செய்வோம் நாங்க சரியா?
நானும் போய் போலீஸ்
போய் கொடுங்க, யார் வேணாங்கிறது கொடுங்க.